மத்திய அரசு அதற்கு ஒப்புதல் அளித்திருக்கிறது இது சென்னை வாகன நெரிசலை குறைப்பதற்கும் சென்னையை நான்கு முனைகளில் இருந்து இணைப்பதற்கும் வாசிகள் மிக சுலபமாக தங்கள் அலுவலகங்களுக்கோ தங்களது பணியிடங்களுக்கோ வாகன நெரிசல் இல்லாமல் செல்வதற்கும் வருங்காலத்தில் ஏனென்றால் சென்னையை பொறுத்த இன்று ஒரு கோடியே இருபத்தி ஆறு லட்சமாக இருக்கின்ற இந்த மக்கள் தொகை இன்னும் பத்து ஆண்டுகளுக்குள் ஒரு கோடியே எண்பதிலிருந்து தொன்னூறு லட்சம் ஆகிவிடும் என்று சொல்கிறார்கள் அப்படி என்றால் சாலை போக்குவரத்து மிக நெரிசலாகிவிடும் என்ற தொலைநோக்கு பார்வையோடு இந்த மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை நேற்று ஒப்புதல் அளித்திருக்கிறது இது அரசியலாக்கப்பட்டுக் கொண்டிருந்தது தமிழகத்தில் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் இதை அவசியமாக்கியிருக்கிறார் ஆக இன்று சென்னை மக்களுக்கும் அவர் வாழ்த்தும் சொல்லியிருக்கிறார் ட்விட்டரில் அதனால் அந்த மகிழ்ச்சியை நாங்களும் பகிர்ந்து கொள்கிறோம் மத்திய அரசை பொறுத்த மட்டில் தமிழகத்திற்கு என்னென்ன திட்டங்கள் கொண்டு வர வேண்டுமோ தமிழக வளர்ச்சிக்கும் அடிப்படை கட்டமைப்பிற்கும் அது முழுவதுமாக ஒத்துழைத்துக் கொண்டிருக்கிறது என்பதை இது மறுபடியும் காண்பிக்கிறது அதனால் அது தூத்துக்குடி துறைமுகத்திற்கு ஏழாயிரம் கோடி செலவழித்ததாக இருக்கட்டும் அதை மேம்படுத்துவது உலக தரம் வாய்ந்த சரக்கு துறைமுகமாக அது மாறி அதே அதேபோல இன்று எல்லா மாநிலங்களிலும் இத்தனை வந்தே பாரத் கொடுக்கவில்லை எட்டு வந்தே பாரத் ரயில்கள் தமிழகத்திற்கு மட்டுமே கொடுக்கப்பட்டிருக்கிறது ஆக அந்த வகையில் தமிழக வளர்ச்சியில் இது இன்னொரு மைல்கல் என்பதைத்தான் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் இன்னொன்று மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் தமிழக முதலமைச்சர் அவர்கள் சென்று பாரத பிரதமரை பார்த்தார்கள் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவரும் இந்த திட்டம் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருந்தார்கள் மற்ற தலைவர்களும் அதற்கு துணை கோரிக்கை வைத்திருந்தார்கள் அதனால் இன்று நிறைவேற்றப்பட்டிருக்கிறது இதைத்தான் நாங்கள் சொல்கிறோம் மத்திய மாநில அரசுகள் கொள்கைகள் எவ்வளவு வேறுபாடாக இருந்தாலும் ஒரு நல்லுறவை கடைபிடிக்க வேண்டும் நிதி ஆயோக் கூட்டத்திற்கு முதலமைச்சர் சென்றிருக்க வேண்டும் நிதி ஆயோக் கூட்டத்தில் தான் ஒரு மத்திய மாநில அரசுகள் எந்த அளவிற்கு மக்களுக்கு பங்களித்து வழிகாட்ட முடியும் நிதி ஒதுக்கீடு செய்ய முடியும் என்பதையெல்லாம் விவாதிக்கக்கூடிய ஒரு கூட்டம் இதை புறக்கணிக்கிறார்கள் இதை புறக்கணிப்பது நல்லதல்ல என்பதை இப்பொழுது மரியாதைக்குரிய பாரத பிரதமர் தனது பரந்த மனப்பான்மை செயலாற்றலால் அவர் நிரூபித்திருக்கிறார் என்பதைத்தான் நாங்கள் இங்க சொல்ல விளைகிறோம் வேறதான் கேட்கணா நீங்க கேட்கலாம்ப்பா அது வந்து நீங்க வந்து மாநில அரசு அதை நாங்கள் மேற்கொள்கிறோம் என்று சொன்னதுனால இப்ப முதலமைச்சர் எங்களுக்கு மத்திய அரசின் பங்கும் வேண்டும் என்று அவங்க சொன்னது நாங்கள் மாநில அரசே பார்த்துக் கொள்கிறோம் என்று அப்படி சொன்னாங்க அதனால நம்மை பொறுத்த மட்டும் நான் அதைதான் சொல்றேன் இந்திய ஆயோக் கூட்டத்துக்கு மாட்டேன் நாங்க வந்து அதுலதான் அரசியல் காண்பிப்போம் என்றெல்லாம் இருக்கக்கூடாது என்பது எனது கருத்து அது மட்டுமல்ல இன்னும் ரெண்டு மூன்று கருத்துக்களை சொல்ல விரும்புகிறேன் திருமாவளவன் அவர்கள் ஒரு மாநாடு நடத்தினாங்க அதுல வந்து காந்தி எனக்கு பிடிக்காது ஏனென்றால் காந்தி வந்து இந்து மத கொள்கையை பின்பற்று பற்றியவர் சாகும்போது கூட ஹரே ராம்னு சொல்லிட்டு தான் அவர் இறந்தார் என்று தனது துவேஷத்தை மிக கடுமையாக அவர் கக்கி இருக்கிறார் காந்தியை இவர்கள் தினம் தினம் கொன்று கொண்டிருக்கிறார்கள் ஆக எந்த அளவிற்கு ஒரு தேசப்பிதாவை நீங்கள் கொச்சைப்படுத்த முடியும் ஏற்கனவே நான் வந்து அவர் சிலைக்கு மாலை இடவில்லை என்று சொன்னதை அவர் இன்னும் அதிகமாக கொச்சைப்படுத்தி மிக மோசமான கருத்துக்களை பதிவிட்டிருக்கிறார் அவர் ஒரு நாகரிகமான தலைவர் இல்லை என்பதை நிரூபித்து விட்டார் அவ்வளவுதான் மறுபடியும் இப்படிப்பட்ட கருத்துக்களை எல்லாம் அவர்கள் சொல்லும் பொழுது நல்லவற்றை எடுத்துக்கொண்டு நீங்கள் விரும்பவில்லை என்றால் ஏதோ அது மக்களுக்கு ஒத்து வராத ஒரு பழக்கம் மதம் என்பதை போல நீங்கள் முன்னிறுத்துகிறீர்கள் இது தவறு உங்கள் கட்சியிலேயே இந்து மதத்தை பின்பற்றுபவர்கள் எவ்வளவோ இருக்கிறார்கள் நீங்க கூட அக்டோபர் ரெண்டுக்காக அவர் அந்த மாநாடு நடத்தல நிறைஞ்ச அந்த மாநாடு நடத்தினார் நல்ல நாள் பார்த்துதான் எல்லாரும் செய்யறாங்க நீங்கள் இன்னும் பார்த்தா அவர் வந்து பல விதங்களில் இந்து மதத்தின் நடவடிக்கைகளை அவர் பின்பற்றுகிறார் ஆனால் திருப்பி எப்ப பார்த்தாலும் இப்படி சொல்றது அதே மாதிரி அண்ணன் சேகர் பாபு அவர்களுக்கு ஒரு கோரிக்கை பழனியில் சமீபத்தில் தான் குடமுழுக்கு நடந்தது ஆனால் இன்று அந்த கோபுரம் சிதலம் அடைந்திருக்கிறது என்ற செய்தி வந்திருக்கிறது சில இடங்களில் சில மாநிலங்களில் தான் பிரச்சனை நமக்கு கோபுரத்திலே பிரச்சனை வர ஆரம்பிச்சிருக்கு ஆக அவசர அவசரமான ஆயிரம் குடும்பளுக்கு நடத்தணும் ஆயிரம் கும்பாபிஷேகம் நடத்தணும்னு சொல்றதை விட நீங்கள் தரம் வாய்ந்த கட்டிடக்கலை அங்கு பின்பற்றப்படுகிறதா என்பதையும் நீங்கள் கண்காணிக்க வேண்டும் என்பதா இப்ப பழனி கோபுரத்தில் பிரச்சனைகள் இருந்தவுடனே அதை சரி செய்துவிட்டு இன்னொரு சின்ன கும்பாபிஷேகம் நடத்தணும் அப்படின்னு சொல்றாங்க ஆக நம்பிக்கை இல்லாதவர்களின் கையில் கோயில்கள் இருந்தது என்றால் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் வரும் இன்னொன்று இன்றைய காலகட்டத்தில் தம்பி விஜய் அவர் மாநாட்டுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார் கடிதம் எழுதுறதுல தப்பே கிடையாது ஆனால் அதில் ஒரு வார்த்தை குறிப்பிட்டு குறிப்பிட்டிருக்கிறார் மற்ற கட்சிகளை போல நம் கட்சி சாதாரண கட்சி அல்ல என்னமோ ஆண்ட கட்சி இருக்கிறது ஆண்டு கொண்டிருக்கின்ற கட்சி இருக்கிறது மத்தியில் பல மாநிலங்களை ஆளுகின்ற கட்சி இருக்கிறது மாநிலத்தை ஆண்ட கட்சி இருக்கிறது ஆளும் கட்சி இருக்கிறது பல்லாண்டு காலமாக பல கொள்கைகளை கொண்ட கட்சிகள் எல்லாம் இருக்கிறது ஆனால் அப்படிப்பட்ட ஒரு வார்த்தை எந்த அளவிற்கு தமிழக அரசியலில் ஏற்றுக்கொள்ளப்படும் உங்க கட்சியை நீங்க உயர்வா சொல்லலாம் ஆனால் மற்ற கட்சிகளை சாதாரண கட்சி என்று சொல்லும் அளவிற்கு எந்த அளவிற்கு உயர்ந்து விட்டீர்கள் என்று எனக்கு தெரியவில்லை அதனால் அரசியல் கட்சி தலைவர்கள் என்று இருக்கும்பொழுது மற்ற தலைவர்களையும் மதிக்க வேண்டும் மற்ற கட்சிகளையும் மதிக்க வேண்டும் மற்ற கட்சி தொண்டர்களையும் மதிக்க வேண்டும் என்பதுதான் எனது கோரிக்கையாக இருக்கிறது பூமி பூஜை செய்கிறாங்க கம்பு உண்றாங்க அதே திராவிட முன்னேற்ற கழகத்தை பின்பற்றுகிறார்கள் திராவிட முன்னேற்ற கழகம் பெரியாரை கும்பிடுவார்கள் ஆனால் நட்சத்திரம் எல்லாமே நடத்துவாங்க நான் ஏற்கனவே சொன்னேன் நான் நமது தேர்தல் நாமினேஷனை தாக்கல் செய்யும் பொழுது எங்களை விட அதிகமா நேரம் பார்த்து நிறம் நிறைய பேர் மஞ்சள் உடைதான் அணிந்தே இருந்தாங்க ஏன் நான் போட்டியிட்ட அந்த தொகுதியில் உள்ள எதிர்க்கட்சி வேட்பாளர் கூட அந்த கலைஞர் எப்படி மஞ்சள் துண்டு போட ஆரம்பித்தாரோ அதே மாதிரி நிறம் பார்த்து நேரம் பார்த்து காலம் பார்த்து எங்களை விட அதிக நேரம் பார்ப்பது அவங்க தான் அதனால தான் இப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தை சரியாக பின்பற்றுகிறார் பெரியாரை நாங்கள் கும்பிடுவோம் ஆனால் மறைமுகமா சாமி கும்பிடுவோம் அப்படின்றது நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் இதுதான் வேண்டாம் வெளிப்படையா நீங்க உங்க கொள்கைகளை சொல்லிடுங்க வெளிப்படையான நடைமுறை இருக்கட்டும் ஆக நான் ஒன்றை சொல்லிவிட்டு மக்களை ஏமாற்றி விட்டு ஆனால் நாங்கள் அதை பின்பற்றுவோம் என்று இந்த இரட்டை வேடம் வேண்டாம் முதல்ல இருந்தே நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம் இது வந்து திராவிட கட்சிகள் திராவிட மாடல் மாதிரி குட்டி திராவிட மாடல் உருவாகுதோ என்னமோ எனக்கு தெரியல மாநில அரசு மாத்திரம் அவங்க பாக்கெட்ல இருந்து எடுத்து கொடுக்கறாங்க இப்ப கலைஞரின் உதவி தொகை திட்டம் அப்படின்னு பெயர் வைக்கிறாங்க கலைஞர் வீட்டில இருந்து எடுத்து கொடுக்கறாங்களா அப்படின்னு இல்லை நாம ஒரு மாநிலம் கேட்கும் பொழுது அந்த மாநிலத்திலிருந்து ஏன் நாம இதை திருப்பி சொல்ல வேண்டி வருகிறது என்றால் தமிழக அரசை பொறுத்த மட்டில் பிரதமர் பாராபட்சம் பார்க்கிறார் இங்க நிதி கொடுக்கல ஒரு ரூபா கொடுக்கல அப்படின்ற ஒரு விமர்சனத்தை அவர்கள் வைக்கும் பொழுது இல்லை பிரதமர் பாராபட்சம் பார்க்கவில்லை என்பதை நாங்கள் வலிமையாக சொல்ல வேண்டி வருகிறது எந்த ஆட்சியா இருந்தாலும் அவங்க பாக்கெட்ல அவங்க இருந்தோங்க எடுத்து கொடுக்கறதில்ல அது பொது நிதி தான் ஆனா அதை கொடுப்பது ஆட்சியாளர்கள் இல்லவா அதை

கடனுக்கு ஏற்பாடு செய்வாங்க அது ஒன்று மிச்சம் இருக்கிற தொகையில ஐம்பது சதவீதம் மத்திய அரசு கொடுக்கணும் ஐம்பது சதவீதம் மாநில அரசு கொடுக்கணும் அவ்வளவுதான் அதனால இது மத்திய அரசின் பங்கும் இருக்கிறது மாநில அரசின் பங்கும் இருக்கிறது இது மத்திய அரசு கொஞ்சம் கொடுத்துட்டு மாநில அரசு அதிகமா கொடுக்கிறது என்பது ஒப்புக்கொள்ள முடியாத ஒன்று அது சரியல்ல இன்னொன்று கல்வி திட்டத்தை பொறுத்த மட்டும் நான் இந்த சமக்ர சிக்ஷா அபியான் இது வந்து மாணவர்களின் அறிவாற்றலை கற்றலை விரிவுபடுத்துவது அப்படி விரிவுபடுத்தும் பொழுது மாணவர்களின் அறிவாற்றல் மேம்படுகிறது அவர்களுக்கு வேலை வாய்ப்புகளை அதிகரிக்கிறது அவங்க என்ன ஒரு மாநிலத்திற்கு போனால் நல்லா பணியாற்ற முடியும் எல்லா மாநிலங்களும் இதை பின்பற்ற ஆரம்பித்து போது நீங்கள் அதை பின்பற்றவில்லை என்றால் அந்த விரிவுபடுத்தப்பட்ட கல்வி திட்டம் மாணவர்களுக்கு கிடைக்காது அந்த விரிவுபடுத்தப்பட்ட கல்வி திட்டத்திற்காக கொடுக்கப்பட்ட நதி நீங்கள் விரிவு நிதி நீங்கள் விரிவுபடுத்தினால்தான் அது கொடுக்கப்படும் எந்த திட்டத்திற்கு நிதி ஒதுக்கப்படுகிறதோ அந்த திட்டத்தை நான் செயலாற்ற மாட்டேன் என்று சொல்வது சரியல்ல அது மட்டுமல்ல மாநில அரசு நாங்கள் இதை நாங்கள் பின்பற்றுவதற்கான ஒரு குழுவை அமைத்து அதற்கான ஆலோசித்து வருகிறோம் என்று முந்தைய தலைமைச் செயலர் சொன்னதின் அடிப்படையில் முதல் தவணை கொடுக்கப்பட்டது நான் கேட்கிறேன் ஏன் பின்பற்ற மறுக்க ஏன் நடைமுறைப்படுத்த மறுக்கிறீர்கள் என்ன காரணம்னு சொல்லுங்க மற்ற மாநிலங்களில் புதுச்சேரியில இதனால மாணவர்கள் பலன் பெற்று வருகிறார்கள் என்னொன்றே நான் சொல்றேன் நீட்டை பற்றி இவர்கள் எதிர்மறையான கருத்துக்களை சொல்லி வந்தார்கள் என்ன தகவல் நீட் இல்லாத போது மிக குறைந்த எண்ணிக்கையில் தான் அரசு பள்ளி மாணவர்கள் மருத்துவக் கல்லூரியில் இணைந்தார்கள் ஆனா இன்னைக்கு அந்த ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் இல்லாமலேயே குறித்துக் கொள்ளுங்கள் ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் இல்லாத இல்லாமலேயே பொது போட்டியிலேயே அரசாங்க பள்ளி மாணவ மாணவிகள் எழுபத்தி பேர் மருத்துவக் கல்லூரியில் இணைந்திருக்கிறார்கள் அப்படி என்றால் மாணவர்கள் படிக்க ஆரம்பித்து விட்டார்கள் அரசாங்க பள்ளி மாணவர்கள் கூட அதை ஏற்றுக்கொண்டார்கள் உடனே எல்லாரும் சொல்றாங்க இதுக்கு வந்து பயிற்சிக்கு போனாங்கன்னு இன்னொரு கணக்கு என்ன சொல்கிறது என்றால் மூவாயிரம் பேர் வீட்டுக்கு பயிற்சி பெற்றவர்கள் மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்திருக்கிறார்கள் என்றால் அதே சதவீதம் மூவாயிரம் பேருக்கு மேல பயிற்சி பெறாதவர்கள் நீட்டுக்கென்று தனி பயிற்சி பெறாதவர்களும் இணைந்திருக்கிறார்கள் என்ற செய்தி வந்திருக்கிறது இது வந்து ஒரு ஆரோக்கியமான செய்தி இதை ஒப்புக்கொண்டுதான் ஆக வேண்டும் என்பது எனது கருத்து இல்ல இதுல வந்து இதுக்குன்னு ஒரு பேட்டர்ன் இருக்குப்பா இது எப்படி கொண்டு வருவாங்க அப்படின்றது அதுல வந்து முதலில் முதலில் உள்ள அந்த பகுதி வந்து நம்ம இப்ப ஆரம்பிக்கிறதுக்காக மத்திய அரசு கொடுக்கிறது இதுதான் இதுதான் இப்ப உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால் என்ன சொல்கிறார்கள் என்றால் அறுபத்தி மூவாயிரம் கோடியில் முதல் முதலீடு வந்து பதினாலாயிரம் கோடி அதுல இப்ப வந்து ஏழாயிரம் கோடி மத்திய அரசு கொடுக்கும் ஏழாயிரம் கோடி மாநில அரசு கொடுக்கும் இதற்கு அதுக்கு அப்புறம் வந்து அதற்காக கடன் தொகை வாங்கப்படும் இந்த கடன் தொகை வாங்குவதில் இதுல எந்த அளவிற்கு இதுல பிரித்து கட்டப்படும் என்பது விவரம் எனக்கு சரியா தெரியல நான் வந்து கேட்டு வேணா சொல்றேன் கடைசி படமானு தெரியலையே கடைசி அதாவது சொல்றதெல்லாம் எப்படி இதுக்கு எழுதியது கடைசி படம் இதுக்கு அதுக்கப்புறம் ஒரு கடைசி படம் வந்திருக்கு அப்புறம் அதுக்கப்புறம் ஒரு கடைசி படம் வருமா நமக்கு தெரியல ஏன்னா இதுக்கு முன்னாலே கடைசி படம்னு சொல்லியிருந்தார் உண்மையா இல்லையா நான் படம் அவ்வளவா பாக்குறதுல இல்லை ஆனா நான் பத்திரிகை படிக்கிற பழக்கம் வந்து கடைசி படம்னு சொன்னாரு அப்புறம் ஒரு கடைசி படம் இன்னொன்று என்னமா அது மாநாடு நடத்துறாங்க அதனால அரசியலுக்கு வந்துட்டாங்க முந்தின கடைசி படம் மாநாடுக்கு அதுக்கப்புறம் உள்ள கடைசி படம் இல்லைன்னா தேர்தலுக்கு முந்தின கடைசி படம் அப்படின்னு கடைசி எத்தனை கடைசி நமக்கு தெரியாது என்ன இந்த அரசியல்வாதிகள் பேசுறதை எந்த அளவுக்கு நம்ப முடியும்னு எனக்கு தெரியல அதனால விஜய் வரட்டும் பார்க்கட்டும் ஆனா அவர் வந்து மாநாடு சிறப்பா நடத்திடுவோம் மாநாடு சிறப்பா நடத்திடுவாங்க அதுல சந்தேகம் இல்ல என்ன கூட்டம் கூடுறது என்ன சினிமா துறை சார்ந்தவங்களுக்கு என்ன குறைச்சலா ஒரு சினிமாக்கு வர மாதிரி எல்லாம் வந்துருவாங்க கூட்டம் மாநாடை நம்ம வெற்றிகரமா நடத்தி காண்பிப்பது அரசியலில் சவாலான ஒரு அப்படி எழுதியிருக்காரு மாநாடெல்லாம் நடத்தி காண்பித்துருவாங்க கட்சி நடத்துறதா என்ன எப்படின்னு தெரியல அதாவது கடைசி படம் எடுக்கிறாரு அப்ப அவங்க வந்து பிளாக்ல டிக்கெட் வாங்கிட்டு வரணும் நான் தான் சொல்லியிருந்தேன் இன்டர்நெட்ல ஒருத்தர் எழுதியிருந்தாரு நீங்க வந்து முதல் ஆலோசனையா பணம் வாங்காம ஓட்டு போடுங்க அப்படின்றத அப்படின்னு சொல்லுங்க பணம் வாங்கி ஓட்டு போடுறதுல எனக்கும் ஒப்புதல் கிடையாது இப்ப என்னோடய நீங்க அறிவுரை சொல்லுங்க பிளாக்ல என் டிக்கெட் வாங்காதுங்க அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு ஏழை எளிய மக்களை தயவு செய்து இப்படி ஏமாற்றாதீர்கள் என்பது ஏன்னெந்த திரைத்துறை மீது ஒரு ஒரு ஈர்ப்பு இருக்கும் அது நானும் கேள்விப்பட்டவங்க ஏன்னா ரொம்ப அடுத்தட்டு மக்களைத்தான் அவர்கள் குறி வைக்கிறார்கள் என்று சாமானிய மக்கள் சாதாரண வேலை செய்பவர்கள் போனஸ் இல்லைன்னா வந்துரு அப்படின்னா அடுத்த நாள் அவன் என்ன பண்ணுவாங்க உங்களை மாதிரி கடைசி படம் நடிச்சுட்டு நிறைய கோடி கோடியா சம்பாதிச்சுட்டு அடுத்து வந்தா பரவாயில்ல அவன் திருக்கோடியில் நின்று கொண்டிருப்பவரை வேலைக்கு போகாதனா என்ன பண்றது அதனால இந்த அறிவுரை எல்லாம் சரியான அறிவுரை இல்லை ஆனா அது இணையதளத்துல வந்ததுனால அதுதான் வந்ததா இல்லைன்னா எட்டு இட்டு கட்டியதான்னு எனக்கு தெரியல நன்றி தம்பிங்களா புது அரசியல்வாதி புது அரசியல்வாதி புது நடிகர் அரசியல்வாதி ஆனால் எங்களுக்குலாம் படம் கிடையாதுல்ல அதனால ஒன்றும் படம் காமிக்க வேண்டிய அவசியம் இல்லை நாங்கள் அதனால் இல்லையா அவர் இல்ல இல்ல அப்படின்னு இல்லை ஏற்கனவே சொன்னது தானே கடைசி படம்னு இதுக்கு முன்னால உள்ள படத்தையே சொன்னாரா இல்லையா ஆஹான் இதுக்கு முந்தினம் கடை இதுமாதிரி நடிக்க மாட்டேன்னு சொன்னாரு அப்படிதான் சொன்னார் அதுக்கப்புறம் இப்போ ஒரு பூ படத்துக்கு பூஜை போடுறாங்க இல்லையா அப்போ அந்த மனமாற்றம் ஏன் வந்தது அப்படின்னா நம்ம முழு நேரம் அரசியல்வாதியா இருக்க முடியாத முடியாது பகுதி நேர அரசியல்வாதி நேர நடிகராக இருக்க முடியுமோ அப்படிதான் தமிழ்நாட்டுல சூழல அவர் சிந்திக்கலாம் எல்லா அரசியல்வாதியும் அப்படி சொல்லல இவர் கடைசி கடைசின்னு சொல்லிட்டு இன்னும் எத்தனை கடைசின்னு தெரியலையே இல்ல அவங்க வந்து சோனியா காந்தியை பத்தி பேசினா தான் கவலைப்படுவாங்க மகாத்மா காந்தியை பத்தி பேசினா அவங்க கவலையே மாட்டாங்க மகாத்மா காந்தி நீங்க என்ன வேணாலும் பேசலாம் ராகுல் காந்தி ஒருவேளை பேசினா குதி குதின்னு குதிப்பாங்க காந்தி உயிரோடு இல்ல அதனால காந்தி சொன்ன காங்கிரஸ் இல்லவே இல்லை இப்போ இப்ப வந்து சோனியா காந்தி காங்கிரஸ் தான் இருக்கு இன்னொன்னு எந்த காங்கிரஸ்க்கு வந்து இன்னைக்கு திருமாவளவனே அந்த காங்கிரஸ் கூட வச்சிருக்காரு இலங்கையில தமிழர்களை கொன்னது யாரு அவர்கள் இன்னைக்கு இவ்வளவு பேசுறாங்க யாராவது இலங்கைக்கு போய் பார்த்தாங்களா அதெல்லாம் இவ்வளவு சீக்கிரம் மறந்துடுவீங்களா ஆக அவர்கள் கூட இதே திருமாவளவன் தான் விமர்சனம் செய்தார் மத்தியில் உள்ள காங்கிரஸ் அங்கே தமிழர்களை படுகொலை செய்து கொண்டிருக்கிறது இன்னொன்னு எமர்ஜென்சி கொண்டு வந்தது யாரு இன்னைக்கு எமர்ஜென்சியை உதாரணமா முதலமைச்சர் காண்பிக்கிற எமர்ஜென்சி கொண்டு வந்தது யாரு ஆக ஒரு கொள்கை பிடிப்பில்லாத கூட்டணியை வைத்துக் கொண்டு அவர்கள் நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள் என்று நாங்க ஏற்கனவே சொன்னதுதான் அது யாரோ செய்யறாங்க யாரோ செய்யறதுக்கு செய்யாது ஏனென்றால் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் ஸ்வச் பாரத் பத்தாண்டு காலமாக நேதம் நடத்தினார் காந்தி ஜெயந்தி அவர் அறிவித்தார் ஆக காந்தியை கூட அவர் குறிப்பிட்டார் சுதந்திரமான இந்தியா வேணுமா சுத்தமான இந்தியா வேணுமான்னு கேட்டா காந்தி சுத்தமான இந்தியா கொடுங்க அதுக்கப்புறம் சுதந்திரமான இந்தியா வாங்கி கொண்டு என்ற பேச்சையே சொன்னார் அதனால பாரதிய ஜனதா கட்சி காந்தியை மதித்து தினம் கொண்டு இருக்கிறீர்கள் ஓபனா நாங்க வந்து காந்தி எனக்கு பிடிக்காதுன்னு திருமாவளவன் சொல்றாரு அதுக்கு அவர் பதில் சொல்லட்டு பெண் தலைவரோ ஆண் தலைவரோ இப்படி பேசுறது நான் தனி மனித தாக்குதல் திருமாவளன்னு மாதிரி பேசுறாங்க அப்படி உங்களுக்கே பாட்டில் ஞாபகம் வருது நான் தினம் பாட்டில திறக்கிற மாதிரி பேசுறாங்களாம் எங்கேயுமே பாட்டிலையும் பேசல மூடியும் பேசல நான் தான் பேசுவேன் பாட்டில் மூடிய பத்தி தான் நான் பேச மாட்டேன் அதனால பாட்டில திறந்தாலும் அதுக்கப்புறம் ஒரு டேஸ்டே பண்ணது கிடையாது ஏன் இவ்வளவு எவ்வளவு பெர்சன்டேஜ் இன்னைக்கு வரைக்கும் ஞாபகம் வச்சுக்கிட்டு ஏதோ உங்களோட சுய பிரபலத்தை சொல்றதுக்காக என்னை பயன்படுத்தி கொண்டு நான் எங்களுக்குலாம் குடித்தவங்க தான் நடக்கு தெரியல குடிக்கலாம் தெரியாதுங்க அதான் இப்ப பெண்கள்லாம் குடிக்கிறாங்கன்னு ஒரு கணக்கு கொண்டு வர அது அவங்க மாநாட்டில் பின்னால் உட்கார்ந்து எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க ஒரு பெண் காவலரை நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க பெரியாரை பின்பற்றுகிறோம் அதான் நாங்க பெண்ணினத்தை இனத்தை போட்டுக்கிறோம் நீங்க சொல்றீங்க பெண் காவலர் என்ன பண்ணீங்க நீங்க என்ன என்ன டான்ஸ் ஆனீங்க மேலே போய் நீ வந்து அத்துமீறு திருப்பி அடி அப்படின்லாம் சொல்லி கொடுத்துட்டு இன்னைக்கு அப்புறம் திருப்பி குடின்னு சொன்னாலும் சொல்லுவாங்க நமக்கு தெரியாது ஏன்னா இவங்க வந்து மாநாடு நடத்துறதே ஒரு டிராமாக்காக நடத்துறாங்க அதனாலதான் அதைத்தான் நான் சொன்னேன் நீங்க இவ்வளவு நாள் நடத்தாம நீங்க இந்த காந்திய கொள்கையை மறந்து விட்டு நீங்கள் நடத்துகிறீர்களே என்று சொன்னா நான் ஒரு கட்சியை பத்தி சொன்ன நான் தன்ன குடிகாரன்னு சொன்ன மாதிரி அவர் பேசினார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க குடிக்கலன்னு சொன்னா என்ன ஒரு கீழ்த்தரமான மனசு இருந்தா வெளிப்பாடு இப்படி வரும்னு எனக்கு தெரியல அது வந்து நான் நிஜமாவே திருமாவளவன் அவர்களை அவர் வந்து ஒரு நாகரிகமான அரசியல் என்னதான் கோவமா வேகமா பேசினாலும் நாகரிகமான அரசியல்வாதி நான் நினைத்துக் கொண்டிருந்தேன் அன்னைக்கு மேடையில் அவரோட இமேஜ் சுக்கு நூறா உடஞ்சு போச்சு இன்னொரு தலைவரை இப்படி பேச முடியும் அப்படின்றது வக்கரத்தின் அடையாளம் என்பதை என்னால் சொல்ல முடியும்